அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சேவலுக்கான விற்பனை பதிவு பார்க்குறேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மயில்காகன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மயில் வள்ளூர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா பச்சைக்காலில் இருக்குதுங்க. இதனுடைய வயசு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு ஒரு ஒம்பது மாதம் வயசு இருக்குங்க. இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதனோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. சேவல் ஒரு மூணு கிலோ வெயிட்டில் இருக்குங்க. இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்குறோம். வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம எந்த ஊரில் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறேங்க. இதனுடைய விற்பனை விலை மூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க. வயசு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பது மாதம் தான் இருக்குங்க. இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா கருமயிலுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு மூணே கால் கிலோ வெயிட் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ம மத்து பூவுங்க, பூ வாட்டி விட்ருக்குறோம். இதுக்கு எல்லா ட்ரைனிங்குமே கொடுத்து வச்சுருக்குறோம். இதனுடைய விலையும் மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மயில் பூதின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த சைடில் பார்த்திங்கன்னா சாம்பல் நிறத்தில் இருக்கிறதுனால சாம்பல் பூதின்னு கூட சொல்லுவாங்க. ஈயக்கால் சாம்பல் பூதிங்க. இதுவும் மத்து பூ தான், பூ வாட்டி விட்ருக்குறேங்க. இது ஒரு மூணு டு மூணே கால் கிலோ வெயிட் இருக்குங்க. நல்லா அருமையான நல்ல லைனேஜில் இருக்கக்கூடிய சேவலுங்க. இதனுடைய விற்பனை விலையும் மூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, மேலே ஆதரவு கொடுங்க. நன்றிங்க.